எல்லாரும் சொல்லுவாங்க, இந்த ஏஜில் தான்ப்பா உழைக்க முடியும், இந்த ஏஜில் தான்ப்பா ஓட முடியும், இந்த ஏஜில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் பணத்தை சம்பாதிக்க முடியும்னு சொல்லுவாங்க. ஆனால் எது நம்மளுடைய கடைசி காலம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா தெரியாமல் சொல்லிகிட்டு இருக்கோம். அதாவது ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் அப்படின்னா ஒரு மனுஷன் 10 மணி நேரம் வேலை பார்க்கலாம், 12 மணி நேரம் வேலை பார்க்கலாம். 18 மணி நேரம் 20 மணி நேரம் வேலை பார்த்து அவன் என்னத்தை சம்பாதிக்க? ஒன்றுமே கிடையாது. சந்தோஷம், நிம்மதி, சந்தோஷம், ஃபேமிலி கூட பேசணுன்னா கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா டைம் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா அது என்ன, நீங்கள் பணத்தை சம்பாதிச்சு என்ன பண்ண போகிறீங்க? ஒரு மயிரும் கிடையாது. சந்தோஷம் இருக்கணும். நீங்கள் 10,000 ரூபா சம்பாதிச்சாலும் சந்தோஷமாக இருக்கணும். பணம் ரொம்ப முக்கியம் இல்லை வாழ்க்கைக்கு வந்து பார்த்திங்கன்னா பணம் ரொம்ப முக்கியம். ஆனால் அதை விட சந்தோஷம் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. நீங்கள் சந்தோஷமாகவே இல்லை, ஆனால் பணத்தை சம்பாதிக்கிங்க அப்படின்னா அந்த பணம் வச்சு நமக்கு என்னத்துக்கு? நம்ம சம்பாதிக்கிற பணம் நமக்கு சந்தோஷத்தை தந்தால் தானே நம்ம நல்லா இருக்க முடியும். எல்லோரும் சொல்லுவாங்க, எப்போ இன்னைக்கு நீ கஷ்டப்பட்டால் நீ நாளைக்கு நல்லா இருக்கலாம். நாளைக்குங்கிறது எனக்கு தெரியாத. நாளைக்கு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு நாளைக்கு, இன்றைக்கி நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். நான் வந்து நினைக்கேன், நான் 100 வயசு வரைக்கும் வாழணும்னு நான் நினைக்கேன். ஆனால் கடவுள் என்ன 100 வயசு வரைக்கும் வைப்பாரா? 40 வயசு, 50 வயசு, இன்னும் நான் எனக்கு வந்து இன்றைக்கி 25 வயசு அப்படின்னா இன்னும் மிஞ்சி வேணால் ஒரு 25 வயசு வரைக்கும் இருப்பேன். அந்த 25 வயசுக்குள்ளே நான் இருப்பேனாங்கிறது எனக்கு கேள்விக்குறி தான். அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு பணம் சேர்த்து வைக்கணுங்கிறது முக்கியம்தான். அதே சமயத்தில் சந்தோஷம் அப்படிங்கிறது முக்கியம். ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் அப்படின்னா 10 மணி நேரம், அதிகபட்சம் 12 மணி நேரம் வேலை பாருங்கள். மீதி இருக்க 3 மணி நேரத்தில் உங்கள் அந்த வேலையை தவிர்த்து உங்களுக்கான ஒரு தனிமையை வந்து பார்த்திங்க அப்படின்னா தேர்ந்தெடுத்து நீங்கள் ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா கோயில், குளங்கள், பக்கத்தில் உள்ள ட்ராவல், இந்த மாதிரியான அமைதியான இடங்கள், சுற்றுலா தலங்கள், இந்த மாதிரியான இடத்தெல்லாம் சுற்றி பாருங்கள். லைஃப் நல்லாயிருக்கும். நல்லா சாப்பிடுங்க, தூங்குங்க. ஆனால் ஒரு நாளைக்கு நான் உழைக்கணும் உழைக்கணும், இந்த ஏஜில் தான் உழைக்கணும் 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 உழைச்சிட்டே இருங்க. நல்லா லட்சக்கணக்கில் பேங்கில் போட்டு வச்சுக்கோங்க. கடைசி வரைக்கும் சந்தோஷத்தையும் இளமையும் இழந்துருங்க. பின்னாடி ஃபீல் பண்ணுங்க, நான் அந்த மாதிரிலாம் இருந்தேன்டா, ஒன்றும் இல்லைடா அப்படின்ட்டு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. பணத்தை வந்து எப்படினாலும் சம்பாதிக்கணுங்கிறத விட பணத்தை நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாலும் சந்தோஷமாகவும் இருக்கணும் அப்படிங்கிற பண்ணுங்க. நீங்கள் எந்த உலகத்துலனாலும் இருங்க, எங்கேனாலும் வேலை பாருங்கள், I don't care. But நீங்கள் இருக்கிற இடத்துல சந்தோஷமாக இருக்கீங்களா அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா முடிவு பண்ணிக்கோங்க, சரிங்களா? முடியாது. ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரிலாம் 24 மணி நேரத்தில் 24 மணி நேரமாக வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நம்ம மைண்டு எப்படி இருக்கும் பாருங்கள். மைண்டெலாம் செத்து போயிடும். டிப்ரெஷன் ஆகி மண்டெல்லாம் வெடித்து ஒரு இந்த மண்டை நடுமண்டை இருக்குன்னா அந்த நடுமண்டைக்கு இந்த சைடு வந்து பார்த்திங்க அப்படின்னா குடும்பத்தில் உள்ள ப்ரெஷரு, குடும்பத்தில் உள்ள டிப்ரெஷனு, இதுக்கு அங்கே வேலை உள்ள டிப்ரெஷன், ஆக மொத்தத்தில் இந்த மண்டைக்குள்ளே மூளை இருக்கோ இல்லையோ டிப்ரெஷன்ஸ் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகமாக இருக்குது. வெடித்து செத்து போயிடும் மனுஷன்.
சந்தோஷமாக இருக்கணுங்க. லைஃப்பில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சந்தோஷமாக இருக்கணும். நீங்கள் படிச்சிருக்கீங்களோ படிக்கலையோ, கொத்த நேர வேலை பார்த்தா கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா சந்தோஷமாக பிடிச்சி சந்தோஷமாக வேலை பார்த்து சந்தோஷமாக இருக்கணும். எல்லோரும் சொல்லுவாங்க, நீ அங்கே போய்ட்டா நீ சம்பாதிச்சிடலாம், இங்கே போய்ட்டா எங்கே போய்ட்டாலும் சம்பாதிக்கலாம், நம்ம எங்கே போனாலும் சம்பாதிக்கலாம். நம்மக்கிட்ட ரெண்டே ரெண்டு பழக்கம் மட்டும் இருக்கக்கூடாது. குடி பழக்கம் வேண்டாம். அதுக்காக நீங்கள் கேட்கலாம், எப்பா நீ தான் குடிக்கலப்பா ஆடிக்கார எங்கன்னுலாம் கேட்டுறாங்க யாரும். குடிப்பழக்கம் இல்லை அப்படின்னா நீங்கள் நல்லா சாப்பிடுங்க, அந்த மாதிரி இருங்க. அந்த மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்காக நான் உங்களை குடிக்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை, அதான் அவங்களோட தனிப்பட்ட விருப்பம். அதெல்லாம் வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும். இந்த ஏஜில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா ட்ராவல் பண்ணுங்கள். ட்ராவலுங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா பைக் எடுத்துகிட்டு கார் எடுத்துகிட்டு ஒவ்வொரு ஊராக சுற்றுறதில்ல. பிடிச்ச வேலையை பார்த்துட்டு சின்ன சின்ன சந்தோஷத்தை அனுபவிங்க. ஃப்ரெண்ட்ஸு கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ பெரிய கஷ்டமான வேலையாக இருந்தாலும் உங்களுக்கான ஒரு நேரத்தை ஒதுக்கி நீங்கள் அந்த இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அதிலே பாதி ஜெயிச்ச மாதிரி. ஆனால் நீங்கள் செய்கிற வேலையில் உங்களுக்குன்னு டைம் ஒதுக்கவே முடியலை அப்படின்னா அந்த வேலை உங்களுக்கான வேலை இல்லைங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா என் அண்ணன் தம்பி யாராக இருந்தாலும் சரி, இன்றைக்கி கொத்த நேரம் வேலை பார்க்கான் அப்படின்னா அவன் 8 மணி நேரம் கஷ்டப்பட்டு வேலை பார்ப்பான். அவன் வெயில் கொத்தனார் வேலை வந்து சாதாரண வேலை கிடையாது, கஷ்டப்பட்டு வேலை பார்ப்பான். ஆனால் மீதி இருக்க நேரம் அவனுக்கான நேரம். அங்கே வந்து எந்த கொத்தனாரும் எதுவும் சொல்ல மாட்டான், எந்த வீட்டுக்காரனும் எவனும் சொல்ல மாட்டான். அது அவனோட நேரம், மீதி இருக்க நேரம். அங்கே அவன் என்ன சொல்கிறானோ அதுதான். அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன வேலை செஞ்சாலும் சரி, கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் சரி, எந்த இடத்துல இருந்தாலும் சரி, உங்களுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்க முடியலை, உங்களுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கி இல்லை அப்படின்னா அது உங்களுக்கான வேலை இல்லை அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. முழுக்க முழுக்க அந்த வேலையை சார்ந்து இருக்கிறவங்களுக்கு தான் அந்த வேலை. லேபர் நமக்கு கிடையாது, நமக்கான வேலை அது கிடையாது. அதனால் எந்த ஒரு இதாக இருந்தாலும் சரி தெளிவாக தேர்ந்து முடிவெடுங்க. பணம் நிறைய சம்பாதிக்கணும், அதே சமயத்தில் சந்தோஷமாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும். பாய். என்றும் உங்கள் tirunelveli vijay.